என்ன பண்றோம் இங்க? தனியா கஷ்டப்படுறியே செல்லம்.
ஏய் விமல், என்ன பண்ற?
பரவாயில்ல, நான் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். நீ பறி.
விடு,
உன்னை அப்படியே விட்டா கீழே கீழே விழுந்து அடி போட்டுரும்.
கீழே விடுறியா?
ஓகே. ஆமா.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இனி இந்த மாதிரி பண்ண நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
கொஞ்சம் முடிஞ்சது.
மாமா, நான் கிளம்புறேன். அடுத்த வாரம் வரேன். முத்து,
ம்.
முத்து நான் வரேன்.
ஆ.
முத்து நான் கிளம்புறேன். முத்து கிளம்பிட்டேன்.
சரிங்க ஐயா.
எங்க பரம்பரையிலேயே நாங்க எதுக்காகவும் யாருகிட்டையும் எதையும் வாங்க மாட்டோம். அப்படியே ஏதாவது வாங்கிட்டோம்னா அதை சீக்கிரம் தேடி பிடிச்சி உடனே செட்டில் பண்ணிடுவோம். நான் உன்கிட்ட வாங்கினதை அவ்வளோ சீக்கிரமா தர மாட்டேன். ஒரு வாரம் வச்சிருந்து அணு அணுவா ரசிச்சு ருசிச்சு மொத்தமா அதை மொத்தமா தரேன். வரட்டா? Wait and see.